ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்தில் மழைக்காலம் எப்படி இருக்கும்னு ஒரு சிறிய வர்ணனை மூலமாக பார்ப்போம். மேகம் திரண்டு வானம் இருள மண் சூடு தணிக்கும் முதல் மழைத்துளி. மண்பானை மணமாய் எங்கும் வீசும் அதுவே கிராமத்தின் முதல் இசை. சலசலவென பாயும் மழைநீர், சின்ன ஓடையில் புது வெள்ளம், வாசல் தாண்டி வழியும் தெருவில் காகிதக் கப்பலின் கனவு பயணம். ஓலை வேய்ந்த கூரையிலிருந்து ஒழுங்கற்ற வரிசையாய் சொட்டு சொட்டாய் கீழே விழும் அந்த நீர் இசைக்கு மயங்கும் மனம். சாலையெல்லாம் சேறாக சகதிக்குள் கால் புதையும். புதிதாய் உதிக்கும் செடிகளின் நுனியில் சிறு நீர்த்துளி. அதுவே கிராமத்தின் நிஜமான புனித ஈரப்பசை. குளங்கள் ஏரிகள் அத்தனையும் கொஞ்சும் நீரோடு முகம் பார்க்கும். கிணற்றில் பொங்கும் நீரின் குளிர்ச்சி கண்டு கவலை மறக்கும் காடும் நாடும். விவசாயிகளின் விழியில் மகிழ்ச்சி வேக வேகமாய் நடவு நடக்கும். சேற்று நீரில் கால் பதித்து சந்தோஷமாய் நெல் நாற்று வைக்கும் பெண்கள். பசுமை போர்த்திய வயல்வெளிகள் பச்சை சேலை கட்டியதைப் போல உள்ளம் குளிரும் உழவரின் பாட்டு. கொட்டகை ஓரத்தில் ஒதுங்கி நின்று கோழிக் குஞ்சுகள் மழை ரசிக்கும். மாடுகளின் கழுத்து மணி ஓசை மழையின் சத்தத்தில் மெல்ல கரையும். வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து வானத்தை பார்த்தபடி மழையின் ஓசையோடு மனதையும் கரைத்து விடலாம். இதை வார்த்தை கொண்டு வர்ணிப்பது வீணே, அனுபவமே அது.